அல்லாஹ்வின் நல்லருளாலும் நபிகள் நாயகத்தின் நல்துவாவில் சிறப்பாக நடைபெற்ற இவ்விழாவை தலைமையேற்று நடத்தி தந்த தலைவர் அவர்களுக்கும், நன்கொடையாக வாழ்த்துரை வழங்கிய ஆலிம் உலமா பெருமக்களுக்கும், வடக்கு தெரு மற்றும் ஹனபி தெரு நிர்வாக பெருமக்கள் மற்றும் ஜமாத்தார்கள் அனைவருக்கும், மேலும் இவ்விழா சிறக்க வருகை தந்து சனது வழங்கிய நற்பயன்கள் நிறைந்த பேருரையாற்றிய கரூர் மாவட்டம் சிந்தாமணிப்பட்டி தாருல் உலூம் சவுதி அரபிக் கல்லூரியின் நிறுவனர் கண்ணியத்திற்குரிய மௌலானா மௌலவி அல்ஹாஜ் அல் ஹாஃபில் அமைதி தூதர் டாக்டர் கே சிராஜுதீன் அஹமது ரஷாதி ஹஜரத் பெருந்தகை அவர்களுக்கும், எங்கள் தெருவின் வளர்ச்சியில் கடந்த 30 ஆண்டுகளுக்கும் மேலாக சேவையாற்றிக் கொண்டிருக்கும் எங்கள் உஸ்தாத் பெருந்தகை, எங்கள் தெற்கு தெரு முஹைதீன் ஜும்மா பள்ளிவாசலின் தலைமை இமாம், அஸ்ஸையீதா ஃபாத்திமா மகளிர் அரபிக் கல்லூரியின் முதல்வருமான கண்ணியத்திற்குரிய மௌலானா மௌலவி எஸ் முகமது நிசார் அலி மகூசி அவர்களுக்கும் மற்றும் அவரது துணைவியாரும் பெண்கள் மதரசாவின் தலைமை ஆசிரியருமான ஆலிமக்கா அவர்களுக்கும், இவ்விழாவிற்கு பொருளாதார உதவி வழங்கிய நல் உள்ளங்களுக்கும், சிறப்பான முறையில் ஒளி ஒளி அமைத்துக் கொடுத்த PS radios அவர்களுக்கும் மற்றும் இங்கு வருகை புரிந்த பெரியோர்கள், தாய்மார்கள் அனைவருக்கும் எனது சார்பாகவும் எங்கள் ஜமாத் நிர்வாக சபையின் சார்பாகவும் அஸ்ஸையீதா ஃபாத்திமா மகளிர் அரபிக் கல்லூரியின் சார்பாகவும் அல்-பத்ர் இஸ்லாமிய இளைஞர் பேரவையின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியையும் சலாத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அல்லாஹ் நமது எல்லா முயற்சிகளையும் ஏற்று நன்மையான வழியில் நம்மை வழி நடத்துவானாக. மேலும் இனிவரும் காலம் இவ்விழா மென்மேலும் சிறப்பாக நடைபெற எல்லாம் வல்ல அல்லாஹ் நாம் அனைவருக்கும் அருள் புரிய வேண்டுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.